Hi friends, நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தங்க நகை வாங்கும்போது சேதாரத்தை எப்படி பர்சன்டேஜில் கால்குலேட் பண்ணி நம்மக்கிட்ட அமௌண்ட் வாங்குறாங்க அப்படின்றத பற்றி தான் தெளிவாக இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். கவனமாக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஓகேவா? இப்போது தங்கத்தோட சேதாரம் எத்தனை பர்சன்டேஜ் போடுறாங்க அப்படின்னு பாருங்கள். இப்போ எனக்கு 16% போட்டிருக்காங்க அப்படின்னா ஒரு கிராம் தங்கம் விலை எவ்வளோன்னு பாருங்கள், சரிங்களா? அன்றைக்கி எனக்கு தங்க விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 7890 ரூபாய், சரியா? நகையோட எடை பார்த்திங்கன்னா 2 கிராம் 710 மில்லி, சரியா? சேதாரம் பார்த்திங்கன்னா அதுக்கு 60% போட்டிருக்காங்க. இதை எப்படி நம்ம கால்குலேட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து அன்னைக்கோட மார்க்கெட் ரேட்டு, ஒரு கிராம் மார்க்கெட் ரேட்டு அன்னைக்கு என்ன இருக்கோ அதை போடுங்க. எனக்கு இருந்தது வந்து 7890 ரூபா. உங்களுக்கு நீங்கள் போகும்போது என்ன ரேட் இருக்கோ அந்த ரேட்டை வந்து போடுங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பெருக்கல் எத்தனை பர்சன்டேஜ் போட்டிருக்காங்கன்னு போடணும். எனக்கு 60% போட்டிருந்தாங்க, உங்களுக்கு 18% போட்டிருந்தாங்க, இல்லை 20% போட்டிருந்தாங்கன்னா அந்த பர்சன்டேஜை போடுங்க. அதுக்கப்புறம் பெருக்கல் இப்போ வந்து உங்களோட நகையோட எடை, சரியா? இப்போ நம்மளுக்கு நகையோட எடை எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 2 கிராம் 710 மில்லி. அப்போது நான் எடுத்த 2 கிராம் 710 மில்லிக்கு அவங்க 16%க்கு வேஸ்டேஜ் போட்டாங்க அப்படின்னா அன்னைக்கோட மார்க்கெட் ரேட்டுக்கு எனக்கு சேதாரம் மட்டுமே எவ்வளோ வாங்கியிருக்காங்க, வேஸ்டேஜ் மட்டும் எவ்வளோ வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 3421 ரூபாய் வாங்கியிருக்காங்க. இப்படி தான் வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சேதாரத்தை கால்குலேட் பண்ணி பார்க்கணும். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.